ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இஷ்ட தேவதா, குலதேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, கிராம தேவதா, குல தேவதா பரிபூரண ஆசியுடன் உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய பூரண ஆசீர்வாதங்கள். இந்த முறை நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது ஆவணி மாத ராசி பலன்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாதம் என்றாலே மிக சிறப்பான ஒரு வாரம், ஒரு சிறப்பு. ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒரு ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். 17/8/2025 முதல் 16/9/2025 வரை இந்த ஒரு மாத காலம் இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, மேஷத்தில் என்ன கிரகங்கள் இருக்குது, மேஷம் பரியந்தம் மீனம் ராசி வரையில் எப்படி இருக்குது. மேஷத்தில் கிரகங்கள் இல்லை, ரிஷபத்தில் சந்திரன் பார்க்கக்கூடிய நேரத்தில், அதே போல் அடுத்ததாக மிதுனத்தில் சுக்கிரன், குரு, அடுத்ததாக கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன், கேது, அதே போல் கன்னியில் செவ்வாய், ராகு சனி கும்பத்தில் இருக்கார். மற்றதில் கிரகங்கள் கிடையாது. சனி வக்கரகதியில் இருக்குது. இப்போ இந்த சூரியன் ஆடி மாதத்தில் இருக்கும்போது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பம். அடுத்ததாக சூரியன் சிம்ம ராசிக்கு தன்னுடைய சொந்த இல்லத்திற்கு வந்திருக்கிறார். சிம்ம ராசி அதிபதி சூரிய பகவான். ஸோ அந்த ஸ்தானத்துக்கு வந்திருக்கார். இப்போ இதை வச்சு இந்த ஜாதகம் எப்படி இருக்கும், ஜாதக சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு விஷயமா நம்ம பார்க்க போகிறோம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே வாழ்க்கையில் ஓயாத அலையோட்டம், மன நிம்மதி காணாமல் தத்தளிக்கும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு திருப்பு முனையாக மாற்றுமா? கடந்த மாதங்களில் நம்பிக்கை குலைந்தவர்களுக்கு அதாவது பணியில் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, காதல், குடும்பம், திருமணம் விரக்தி கண்டவர்களுக்கு இப்போது புதிய வெளிச்சத்தை காண நேரம் வந்துவிட்டதா அப்படின்னு நம்ம கேட்கலாம். அடுத்ததாக ஆவணி மாதம் வெறும் கேலண்டரில் இருக்கக்கூடிய ஒரு மாதம் அல்ல, கடவுள் உங்களுக்கு எழுதும் புதிய அத்தியாயம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அடுத்ததாக வேலை, குடும்பம், காதல், திருமணம், வியாபாரம், சொத்து, வழக்குகள் அனைத்திலும் என்ன நமக்கு காத்து கொண்டிருக்கிறது, கடவுள் அருள், கர்மத்தின் தாக்கம், கிரகங்களின் விளைவு அனைத்தையும் நுணுக்கமாக கூறும் இந்த மாத ராசி பலன் உங்கள் ராசி, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ரகசியங்கள் நிறைந்தது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் என்னென்னலாம் நமக்கு சொல்ல போகிறது, இந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, வெளிநாட்டில் வாழ இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, எப்படியெல்லாம் இருக்குது. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன பரிகாரங்கள் சொல்லியிருக்காங்க, எப்படி இருக்கும், நமக்கு நேரங்கள் யோகங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ராசி பலன்லேயும் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னு, எந்த தெய்வ வழிபாடு ஆவணி மாதத்தில் நமக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் 12 ராசி பலன்களை பார்ப்போம். மகர ராசி நேயர்களை, உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, திருவோண நட்சத்திரம் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி. உங்களுக்கு உங்களின் உழைப்பின் மூலம் நிறைய நற்பெயர்கள் உண்டு. நல்ல விஷயங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பதவி உயர்வு சில பேருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு இந்த மகர ராசி அப்படின்னு சொல்லும்போது அடுத்த வருஷத்தோட சில விஷயங்கள், கெட்ட விஷயங்கள்லாம் 2026ஓட முடிகிறது. இருந்தாலும் இன்னொரு 4 மாத காலம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கவலைப்படாதீங்க. கவலைகளெல்லாம் மனசில் இருந்தால் கூட அந்த கவலைகள்லாம் மறந்துடுங்க. கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பதவி உயர்வு, வேலை கிடைக்கிறது, நிறைய நல்ல விஷயங்கள், கல்யாணம், சுப நிகழ்ச்சிகள், சுப நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். குடும்பத்திலே இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பர அன்பு, ஒரு நல்ல ஒரு புரிதல் எல்லாமே இருக்கும். திருமணத்திற்கான நாள் பார்க்கிறது, மறுமணத்திற்கான நாள் பார்க்கறது, பத்திரிக்கை எழுதுறது, பத்திரிக்கை அடிக்கிறது, ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடக்கும். உறுதியான காதல், உறுதியான ரிலேஷன்ஷிப்புங்கிற மாதிரியெல்லாம் சில விஷயங்கள்லாம் இருக்கும். வியாபாரங்கள்லாம் நல்ல லாபம் தரக்கூடியதாக இருக்கும். சில பேர் வந்து வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. கட்டின வீடாக, ஒரு ஃப்ளாட்ஸில், ஒரு நிலமா, ஒரு வீடாக எல்லாம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வழக்குகள் சாதகமாக முடியும். போட்டியில் வெற்றி, மாணவ மாணவிகளுக்கு போட்டியில் நல்ல ஒரு வெற்றி, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு சூழ்நிலைகளாக இருக்கும். ஒரு பெண்களுக்கு எல்லாமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வாரமாக மகர ராசி பொறுத்தளவுக்கு சில விஷயங்கள் இருக்கும். மனக்லேசம், மன சஞ்சலங்கள் வந்து மறையும் குடும்பத்தில். ஏன்னா குடும்பஸ்தானம் சுகஸ்தானம் இரண்டில் ராகு, சிறு சிறு மனசங்கடங்கள், குடும்பத்தில் சிறு சிறு மன வருத்தங்கள்லாம் இருக்க தான் இருக்கும். மகர ராசி பொறுத்தளவுக்கு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு என்ன தான் ஒதுங்கி போனாலும் என்ன நம்மளை வேணும்னே நம்மளை கிட்ட வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குன்னு சில விஷயங்கள் நடக்க தான் நடக்கும் சார். எல்லாத்தையும் சகிச்சுண்டு தான் போகணும், வேறு வழி இல்லை. எலும்பு சம்மந்தப்பட்டது, எலும்பு மூட்டு வலி, எலும்பு சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் உண்டு.
அதே போல் சனிக்கிழமை அன்னைக்கு எப்போதுமே சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து எள்ளு தீபம் ஆலயத்தில் ஏற்றினால் உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமான சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் எண் வந்து உங்களுக்கு எப்போதுமே அதிர்ஷ்டமாக இருக்கும். அதுவும் 8ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு இன்னும் சிறப்பு. அதிர்ஷ்ட வண்ணம் அப்படின்னு எடுத்துக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா டார்க் ப்ளூலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல யோகமாக இருக்கும். அதே போல் இந்த சில பிரச்சனைகள் சொல்லும்போது சொத்து பிரச்சனைகள், சில பேருக்கு வந்து சொத்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது சில பேருக்கு வந்து ரெகுலரைஸ்டாலாம் இருக்காது. சில பேருக்கு ஒரு சில விஷயங்கள் பேசி முடிவு பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. கடன் சம்பந்தமானது அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வேலை சம்பந்தமானது மன உளைச்சல், மனசங்கடத்தை தரக்கூடியதாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். ஷேர் மார்க்கெட்டில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வழக்கறிஞர்கள், காவல்துறை நண்பர்கள்லாம் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பு. பதிவுத்துறையில் இருப்பவர்களுக்கு சில சிறப்பான சில விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். குடும்பத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சில சில விஷயங்கள் வந்து பெரியோர்களை ஆலோசித்து செய்வது சிறப்பு. சில நேரங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு தேவையற்ற மனசஞ்சலங்கள் அதிகமாக வரும், மனக்கவலைகள் அதிகமாக வரும், கடன் அதிகமாக இருக்கும். கடன் அடைக்க முடியாத அளவிற்கு சில சூழ்நிலைகள் நெருங்கி வரும். கடன் அடைக்க முடியாது, வெளிநாட்டில் இருப்போம், வெளிநாட்டிலையும் கடன் இருக்கும், இந்தியாவிலையும் கடன் இருக்கும், அங்கேயும் கடன் இருக்கும். எப்படி நம்ம இது பண்ண போகிறோம்? வேலையும் நமக்கு அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு சில விஷயங்கள் திருப்தியாக இல்லையே, அவசரப்பட்டு வந்துட்டோமோ அப்படின்னு சில பேர் யோசிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் சில பேருக்கு இருக்கும். ஸோ அப்படியெல்லாம் நீங்கள் எதையும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்படி நடக்கும்போது நீங்கள் சந்தோஷப்படுங்க. கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் மகர ராசி பொறுத்தளவுக்கு இன்னொரு விஷயம் வந்து என்ன தெரியுமா, ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணும்போது நமக்கு ஏதாவது நமக்கு பயமாக, நமக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வருமா அப்படின்னு இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் எப்படி தெரியுமா, சமரச மனப்பான்மை தேவைப்படும். எப்போதுமே எல்லா விஷயத்திலுமே ஒரு சமரசத்தோடு போயிட்டீங்கன்னா நல்லதாக இருக்கும். மூத்தோர் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்க வேண்டும். வீட்டில் பெரியவர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு அந்த ஆதரவு நீங்கள் கொடுக்கணும். புதிய வீடு அல்லது நிலம் வாங்குதல் ஆசை நிறைவேற்றம், சில நல்ல விஷயங்கள்லாம் நிறைவேறும். வாகன பராமரிப்பு அவசியம். ஒரு வண்டி வாகனங்கள் வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் அதுக்கு என்ன செய்யணும், எப்படி பண்ணணும், என்னென்னலாம் செஞ்சால் நல்லது அப்படிங்கிற மாதிரிலாம் கரெக்டாக சில விஷயங்கள் பண்ணிட்டு வரணும். விவாகரங்களில் பேசி தீர்க்கக்கூடிய சில பேருக்கு ரெண்டு ரெண்டு உங்களையும் கூப்பிட்டு பேசி ஒரு முடிவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் பழைய சில விஷயங்கள்லாம் கிளறி சில பேர் சண்டை போடுவாங்க. இதனால் மன அழுத்தங்கள் இருக்கும், பயம் இருக்கும். அன்பானவர்கள் மதிக்கும் மனப்பான்மை அதிகரிக்கும். அவங்களுடைய அன்பா அவங்கக்கிட்ட சில பேர் இருக்காங்க, அன்பா பாசமாக இருக்காங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். மன அழுத்தம் அதிகரித்தால் உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு சில மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா, கோயிலுக்கு என்றைக்கு அவங்க அதுக்கு தகுந்த மாத்திரையெல்லாம் எடுத்துகிட்டு முடிஞ்ச அளவுக்கு தயிர் சாதம் அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அன்னதானம் கொடுங்க. உங்களுக்கு எல்லாமே இன்னும் இன்னும் அடுத்தடுத்து சில விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக வரும்.
இன்னொன்று என்ன அப்படின்னா, சில பேருக்கு உங்களை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்கள், பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டி, பொறாமைகள், சில சில சிறு சிறு பிரச்சனைகள், வேலையில் சிறு சிறு பிரச்சனைகள், டென்ஷனு, சில நேரத்தில் வெகு தூர பயணங்கள், தவிர்க்க முடியாத சில பயணங்கள், இப்படியெல்லாம் சில விஷயங்கள்லாம் வரும். ஸோ எல்லாத்தையுமே உங்கள் ராசிப்படி நீங்கள் செஞ்சு தான் ஆகணும், போய் தான் ஆகணும், வந்து தான் ஆகணும். சில விஷயங்கள் இங்கே போய் பண்ணினா தான் உங்களுக்கு சில விஷயங்கள் சக்ஸஸாக இருக்க முடியும், இல்லைன்னா முடியாது. அந்த மாதிரிலாம் இருக்குது. சில பேருக்கு முதுகு தண்டு வடம், முதுகு வலி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. மகர ராசி பொறுத்தளவுக்கு உத்திராட நட்சத்திரம் அதிக கவனம் தேவை. திருவோண நட்சத்திரம் வேலையில் கவனம் தேவை. ஆழ்ந்த பக்தி, நிறைய நல் சிந்தனைகள் சிறப்பாக ஏதோ ஓரளவுக்கு உங்களுக்கு போயிடும். அவிட்ட நட்சத்திரம் எல்லாத்துலேயுமே கேள்விக்குறியாக இருக்குது, பிரச்சனைகளாக இருக்குது. எப்போ என் பிரச்சனைங்க தீரும், எனக்கு திருமணமும் ஆகலை, எல்லா லவ்வும் எனக்கு ஃபெயிலியர் ஆகி போயிடுது, எனக்கு எந்த ஒரு விஷயமும் எனக்கு சிறப்பாகவே இல்லை, நான் என் வாழ்க்கையே கேள்விக்குறிதானா, நான் இப்படியே தான் இருப்பேனா, இதுக்கப்புறம் எனக்கு ஏதாவது நடக்குமா அப்படின்னு இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் அவிட்ட நட்சத்திரமாக இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? சுபம். வாழ்க வளமுடன்.